அந்த ரெக்கார்டிங் ஸ்டுடியோவின் மைக்கிற்கு முன்னால் நின்று கொண்டிருந்தார் மலேசியா வாசுதேவன். அப்போது இளையராஜா இசையில் இரண்டு பாடல்களை பாடி முடித்திருந்தார் அவர். இன்னமும் மூன்று பாடல்களை பாட வேண்டும். அந்த நேரத்தில் மலேசியா வாசுதேவன் அருகில் வந்தார் இளையராஜா. டேய் வாசு, கமலுக்கும் ரஜினிக்கும் உன் வாய்ஸ் நல்லா செட் ஆகுது, சிவாஜிக்கும் உன்னோட வாய்ஸை யூஸ் பண்ணலாம்னு இருக்கேன், எதுக்கும் தயாராயிரு சொல்லிவிட்டு இசைக்குழுவினரை நோக்கி திரும்பி நோட்ஸ் கொடுக்க ஆரம்பித்தார் ராஜா. கண்கள் கலங்க இளையராஜா நின்றிருந்த திசை நோக்கி தன்னை அறியாமல் கையெடுத்து வணங்கினார் மலேசியா வாசுதேவன். ஏனென்றால் வறண்டு போன பாலை நிலமாக இருந்த மலேசியா வாசுதேவன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பூக்களை தூவியவர் இளையராஜாதான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் இருந்து சினிமாவில் பாடிக்கொண்டுதான் இருந்தார் மலேசியா வாசுதேவன். ஆனால் சொல்லிக் கொள்ளும்படியாக ஒன்றும் ஹிட் ஆகவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு பதினாறு வயதினிலே. அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் மலேசியா வாசுதேவனை திடீரென அழைத்தார் இளையராஜா. வாசு, ட்ராக் ஒன்று இருக்கு, அதுவும் கமலுக்கு பாட வேண்டிய பாட்டு, நீ சரியா பாடிட்டா இந்த படத்திலிருந்து உனக்கு ஒரு தனி இடம் கிடைச்சிடும், உன்னோட வெற்றி பயணம் ஆரம்பமாயிரும்டா, நல்லா பாடு. செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா, ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு இரண்டு பாடல்களும் எஸ்பிபி பாட வேண்டியது. ஏதோ ஒரு காரணத்தால் அவரால் வர முடியவில்லை. டென்ஷனாக இருந்தார் இயக்குனர் பாரதி ராஜா. பரவாயில்லை என்று அவரிடம் சொன்ன இளையராஜா, இப்போது வேறு யாராவது ஒருவரை வைத்து ட்ராக் எடுத்துக் கொள்ளலாம், நாளை எஸ்பிபி வந்தவுடன் அவரை பாடச் சொல்லி அதை இணைத்துக் கொள்ளலாம். பாரதி ராஜா அரைமனதோடு சம்மதம் சொன்னவுடன் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மலேசியா வாசுதேவனை அழைத்தார் இளையராஜா. விஷயத்தை சொன்னார். அப்புறம் என்ன, அற்புதமாக மலேசியா வாசுதேவன் அந்த பாடலை பாடிவிட அதை கேட்ட பாரதி ராஜா, ஃபேண்டாஸ்டிக், இந்த வாய்ஸே இருக்கட்டும் என சொல்லிவிட வாய்ப்புகள் வந்து குவிய மலேசியா வாசுதேவன் காட்டில் பணமும் புகழும் மழையாக பொழிய ஆரம்பித்தது. பல கால பொறுமைக்கும் பலன் கிடைக்க ஆரம்பித்தது.